நெருப்பு தமிழன் முத்துக்குமாருக்கும் தமிழின போராளி ஐயா பழனி பாபா அவர்களுக்கும் நான் சார்ந்து இயங்குகின்ற வீரத்தமிழர் முன்னணி சார்பாக வீர வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த கோயில்பட்டி பொதுக்கூட்டத்திற்கு தலைப்பாக இட்ட பெயர் புரட்சி தீ. அன்பு சகோதரர் திரு தங்கவேல் அவர்கள் இதுவரை வரலாற்றில் எந்தெந்த இடங்களெல்லாம் தமிழினம் தீயாக இருந்திருக்கின்றது, எந்தெந்த இடங்களிலெல்லாம் தமிழினம் தீயாக இருக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கிறது என்று பட்டியலிட்டார். உண்மையிலேயே முத்துக்குமார் என்பவர் அவருடைய மரண சாசனம் இந்த இரண்டும் தான் தமிழ் தேசிய அரசியலுக்கான முதுகெலும்பை வளர்த்து விட்டது. ஏனென்றால் முத்துக்குமார் அவர்களினுடைய மரண சாசனத்தின் முதல் வரி விதியே விதியே என் செய்ய நினைத்திட்டா என் தமிழ் சாதியை என்று தொடங்கும். முத்துக்குமார் என்கின்ற ஒரு மனிதனுக்கு, ஒரு போராளிக்கு தான் சார்ந்த சாதி இருந்தது, அல்லது தனக்கு அடையாளமாக ஒரு சாதி இருந்திருக்க கூடும். அன்றைய நாளில் தான் இருந்த இயக்கத்திற்கு, தான் இருந்த கட்சிக்கு என்று ஒரு சாதி இருந்திருக்கும். ஆனால் அந்த பெருமாவீரன் என்று சொல்லக்கூடிய பிரபாகரனை நெஞ்சிலே ஏந்திய முத்துக்குமாருக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் தோன்றியது, ஒட்டுமொத்தமாக இருக்கின்றது தமிழ் சாதி, அந்த தமிழ் சாதியினுடைய விடுதலைக்காக நாம் உயிரை கொடுக்க வேண்டும் என்று. முத்துக்குமாரின் ஈகத்தை பற்றி பேசுவதற்கு இன்றைய அளவில் இன்றோடு சரியாக 14 வருடம் முடிந்தாகிவிட்டது. முத்துக்குமார் தன்னுடைய உடலில் தீ வைத்து இறந்து கிடந்த அந்த நாளில், சாஸ்திரி பவனிலே இறந்து கிடந்த நாளில், முத்துக்குமார் எனக்கு சொந்தம், முத்துக்குமார் எனது இயக்கத்தை சேர்ந்தவர், முத்துக்குமார் எனது சாதியை சேர்ந்தவர் என்று பல்வேறு நபர்கள் பட்டியலிட்டார்கள், கூட்டமிட்டார்கள். முத்துக்குமாரினுடைய உடலை தான் தான் பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று நினைத்தார்கள். இன்று வரை கடந்த 14 வருடமாக முத்துக்குமார் என்கின்ற மனிதனுக்கு, தியாகிக்கு, நெருப்பு தமிழனுக்கு Naam Tamilar கட்சி மட்டும்தான் வருடம் தவறாமல் வீரவணக்க நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஒருவேளை மாற்று கட்சியோ அல்லது மாற்று இயக்கங்களோ அல்லது மாற்று சாதி அமைப்புகளோ முத்துக்குமாருக்கு வருடாந்திர வாரியாக இந்த வீரவணக்கத்தை நிகழ்வை எடுத்திருந்தா முத்துக்குமாரினுடைய தியாகம் வீணடிக்கப்பட்டிருக்கும். மாறாக Naam Tamilar கட்சி முன்னெடுப்பதால் தான் முத்துக்குமாரினுடைய புனிதம் இன்றளவும் போற்றப்படுகிறது.
முத்துக்குமார் தன்னுடைய மரண சாசனத்திலே கோடிட்டு வெளிப்படையாக காட்டப்பட்ட ஒரு குற்றவாளி, ஒரு அரசியல் குற்றவாளி என்றால் அது கருணாநிதி. கருணாநிதியை பற்றி சற்றேறக்குறைய தன்னுடைய மரண சாசனத்தின் 7 பக்கங்களில் 4 பக்கங்களுக்கு மிகழாமல் கருணாநிதியினுடைய இனத்துரோகத்தை பட்டியலிட்டார். அதே போல இன்றைய நாளில் தன்னுடைய நினைவு நாளை அனுசரிக்கின்ற பழனி பாபா அவர்களும் கருணாநிதி தான் துரோகி என்று பட்டியலிட்டார்கள். அப்போ இந்த இனத்தின் தமிழ் தேசிய அரசியலானது கருணாநிதி என்கின்ற துரோகியின் அரசியல் துரோகத்தை தோலுரித்து காட்டுவதில் தான் இருக்கின்றது. முத்துக்குமாரே முத்துக்குமாரே வீர வணக்கம், உன் மூச்சுக்காற்று சோனியாவை சுட்டரிக்கும் என்று அன்று பாடினார்கள். இன்று வரை அன்று ஆட்சியை இழந்த காங்கிரஸ் இன்று வரை இந்த இந்த புரட்சி தீயில வெந்தே கிடக்கு. கெடு வாய்ப்பாக அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு, ஓபிஎஸ் இபிஎஸ் முரண்பட்ட பிறகு கருணாநிதி குடும்பம் கால ஆட்சி அதிகாரத்தில் ஏறி இருக்கு. அந்த கருணாநிதி குடும்பத்தை 2026 நம்ம பேசிக்கலாம். 2024 சோனியாவினுடைய காங்கிரஸ் முன்பு இருந்ததை விட தமிழ்நாட்டில் ஒரு புள்ளி சதவீதம் கூட எகிரக்கூடாது. அப்படின்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீமா அப்படின்னு நீங்க பேசுவீங்க, கேட்பீங்க. பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு கட்சி இந்த இடத்தில் இருந்த தடம் கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி, நீங்க தமிழ் தேசியரா, நீங்க காமராஜரை நேசிக்கிறீர்களா, நீங்கள் கக்கனை நேசிக்கிறீர்களா, நீங்கள் முத்துக்குமாரை நேசிக்கிறீர்களா, நீங்கள் ஜீவானந்தத்தை நேசிக்கிறீர்களா, நீங்கள் பிரபாகரனை நேசிக்கிறீர்களா? இத்தனை பேரையும் நேசித்த நீங்கள் திராவிட கட்சிகளுக்கோ தேசிய கட்சிகளுக்கோ ஒருபொழுதும் நீங்கள் வாக்கு செலுத்த மாட்டீர்கள். உங்களுடைய வாக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காக மட்டும் இருக்கும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Tamilar.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிவசங்கரன் அவர்கள்.